கல் தோன்றி மண் தோன்றாத காலத்தே முன் தோன்றிய சமயம் சைவ சமயம்.
இவன் யாரா புதுசா ஒரு காமெடியா?
அவர் பேரு குட்டி சாமியார்.
ஆள் குட்டையா இருக்கிறனால குட்டி சாமியார் சொல்றீங்க.
அது இல்லைங்க, அவர் கூட எப்பவுமே 4 குட்டிங்க இருக்கும், அதனாலதான் குட்டி சாமியார்.
வஉசி கடைசியில சொன்னது, இந்த நாட்டு இளைஞர்கள் தேசபக்தி உள்ளவர்களாகவும் தெய்வ பக்தி உள்ளவர்களாக இருந்தா தமிழ்நாட்டை அசைக்க முடியாது.
கேப்பே விடாம பேசுற பார்த்தா ஒரே டயலாகத்தான் ஊருக்குள்ள சொல்லி தெரியற போல் இருக்கு.
நான் கூட பள்ளிக்கூடத்துக்கு பயமா இருக்கும், டீச்சர்கிட்ட பேசிக்கிட்டு தான் வச்சிருக்கேன்றானுவோ. பொல்லா பயிலுக்கு அப்பா அந்த தொலைக்காட்சி ஒண்ணுன்னா ரெண்டுன்னு காணும்.
சாமி சாமி, நீங்க வந்ததுக்கு அப்புறம் நாட்டுல கொலை கொள்ளை கற்பழிப்பு எல்லாமே ரொம்ப குறைஞ்சிருச்சு.
அப்படியா?
அதெல்லாம் தான் நீங்க செய்றீங்களா?
ஓம் சிம்ராய நமக.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
ஆமாண்ணே.
மதுரை ஆதீனங்கிறவர் வந்து
புறம்போக்கு நாய்.
வயசுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு.
வயசு பெரிய இல்ல, வயசுக்கெல்லாம் மரியாதை இல்ல, செயலுக்குத்தான் மரியாதை.
இஸ்லாமிய வெறுப்பை பேசி பேசி பைத்தியமாவே ஆகி போன அவர் சொன்ன அனைத்துமே பொய்.
ஆயிட்டானா?
அது ஒரு
அவர் என்ன அரசு இல்லையா?
ஏன் உனக்கு ரொம்ப கவலையா இருக்கா?
ஒரு பெரிய அறிஞரோ பெரிய ஞானியோ பெரிய புரட்சியாளரோ அல்லது உலகத்தின் கவனத்தை கவரக்கூடிய அளவுக்கு ஒரு மனிதரோ கிடையாது அவர்.
இவன் அல்ல கைப்பா அல்ல எடுப்பு சோறு மிச்சம் மீதி போட்டா தின்னுட்டு எதுக்கு எடுத்தாலும் ஆமா போடுறவன்.
இல்ல, சைவத்தை முற்றும் அறிந்தவர்கள் தானே அவங்க.
முற்றுமா? ஆம். எதடா நீ என்னடா தாடி இது? டேய், என்னடா இது போலி வேஷம்?
திருநீர் பூசியதாலேயோ ருத்ராட்சம் அணிந்து விட்டதுனாலேயோ ஞானிகளாகிவிட முடியாது. அறிவும் வேணும்.
அது எங்க எங்க இருக்கு? நெக்ஸ்ட்.
இல்ல, அவர் நேத்து பேச தொடங்கும் பொழுதே இருந்தமிழே உன்னால் இருந்தேன் அப்படின்னு தானே.
தமிழுக்காக உயிர் வாழ்றவர் எங்கேயாவது தமிழ்ல கும்பாபிஷேகம் நடத்தணும்னு சொல்லியிருக்காரா?
இல்லைங்க. இல்லையா?
எங்கேயாவது தமிழ்ல தான் கோயில்ல அர்ச்சனை பண்ணணும்னு சொல்லியிருக்காரா?
ஊமையா? மௌன விரதமா?
அது வந்து
நேத்து பேசுறாரு அமித்ஷா எங்கேயோ, இந்தியாவில உள்ள மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி சமஸ்கிருதம் அப்படின்னு.
அவனை கூப்பிட்டு செருப்பால் அடியும், உன் செருப்பு நல்ல செருப்பு இருந்தா அடியும்.
ஒரு ஆதீனமாவது அதுக்கு இன்னைக்கு மறுப்பு தெரிவிச்சியா? இந்தியாவினுடைய மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழின்னு ஒரு அமைச்சர் சொல்றாரு. அமித்ஷாவினுடைய படிப்பு என்ன? அமித்ஷா பேசலாமா இதெல்லாம்?
சின்ன பையன் சார். ஆனா அவன் அந்த மாதிரி பேசலையே. இவனடா சின்ன பையன், இவனை முட்டி போட வச்சு முதுகுல பாண்டு கவுத்து பாரு, 400 வருஷம் வாழ்ந்த ஆமா மாதிரியே இருக்கும்.
இல்ல, ஒரு காலத்துல வந்து குன்றக்குடி அடிகளார் போன்றவர்கள் எல்லாம் இதை கடுமையா எதிர்த்தாங்கல்ல.
பயம், சொத்து.
என்ன பயம்?
பயம்னா சுகமா வாழ்றாங்கல்ல மடாதிபதி இந்த சுகபோக வாழ்க்கை எங்கய்யா கிடைக்கும்?
துறவிகள் இல்லையா?
தெரியுதுடா தெரியுது, ரொம்ப காட்டாத. பிச்சை போட்டவன வெளியே நிக்கிறான், உருவிக்கு போறான்.
இப்ப இந்த சொத்துக்களை பாதுகாக்கிறதுக்காக மோடி கிட்ட சரணாகதி அடைறாங்க.
சொத்துக்களை பாதுகாத்து தான் வாழ்றவர்களும் சுகமா வாழணும்.
அதான் எங்க லட்சியமே.
என்ன செய்ய முடியும் அவங்களால? வெயில்ல நிக்க முடியுமா? போக முடியுமா? வர முடியுமா? ஏதாவது செய்ய முடியுமா?
சும்மா இருக்கனே, உழைச்சா உங்களுக்கு வேர்க்கும், அதான் ஆகாதே.
ஆமாப்பா, எனக்கு வேர்வை ஒத்துக்கிறாரா?
அவர்கள் வாழுகின்ற சுகபோக வாழ்க்கை யாராலும் எங்கேயாவது யாருக்காவது கிடைக்குமா?
இந்த உலகத்துல எந்த ஊர் எந்த கண்ட்ரி டெவலப் ஆனாலும் இந்த ஊர் மட்டும் டெவலப் ஆக கூடாது. அப்பதான் என்ன மாதிரி துப்பாக்கூர் சாமியார்
தமிழ்நாடு அரசாங்கம் ஏறத்தாழ 3000 கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் பண்ணணுங்கிற குறிக்கோள்ல ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
நீங்க அப்படி சொல்றீங்க 3000 கோயில்னு.
இல்ல.
ஆனா Madurai Adheenam என்ன சொல்றாரு, இந்த ஆட்சியில என்னென்னமோ பண்ண வேண்டியது இருக்கு, கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணவே மாட்டேங்கிறாங்க.
அதான் சொல்றேன் என்னன்னு அது ஒரு பைத்தியம்.
மூளை கோளாறு உள்ளவன் லூசு பையன், லூசு பயலா.
வேற ஒன்றும் இல்லை, கொஞ்சம் இதுதான் சரி கிடையாது. அதனாலதான் இப்படி
ஆனதுக்கு அப்புறமா பைத்தியம் ஆனாரா, இல்ல பைத்தியம் ஆனதுக்கு அப்புறமா கழுத்து ஒரு பக்கமா இழுத்துக்குச்சா?
விட்டது. என்னை கொலை செய்ய சதி பண்ணி விட்டார்கள்.
அங்க பாருங்க.
கொலை செய்ய முயற்சி என மதுரை ஆதீனம் புகார் கூறிய நிலையில் ஆதீனம் கார் மீது கார் மோதியது விபத்து என காவல்துறை தெரிவித்துள்ளது.
உங்களது அரெஸ்ட் பண்ணணும்.
மதுரை ஆதீனம் என்ற ஒரு சங்கி சொன்ன பொய் ஒரு நாள் கூட தாங்கல.
ஐயா, இந்த துடுப்பு மூக்கனை வச்சா இடுப்பு கீழ வச்சீங்க. நீங்க ஐடியாலாம் நல்லா தான் பண்றீங்க, ஆனா ஆளுங்க தான் ரொம்ப வீக்கா இருக்கானுங்க.
தர்மியாதீனம் தான் அவருடைய ஆசி தான் நீ காப்பாத்துச்சு.
இந்த மாதிரி நேரத்துல நீ எல்லாம் அனுசரணையா நடந்துக்கணும். நீயே புறப்பட்டு சுடுகாட்டுக்கு வந்து என்ன ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்லணும். ரேஷன் கார்டே கிடைக்க மாட்டேங்குது, கிளம்புடா.
மாருதி சுசுகி எவ்வளவு சின்ன கார் தெரியுங்களா? ஃபார்ச்சுனா எவ்வளவு பெரிய கார் தெரியுங்களா? எங்கேயாவது மாருதி சுசுகி மோதி ஃபார்ச்சுனால ஏதாவது நடக்குமா?
ஐயோ, இதை யோசிக்க மறட்டுமே.
நான் லாபம் படிச்சதால சொல்றேன், இந்த கேஸ் நிக்காதுங்கப்பா.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே, இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
ஆதீனத்தினுடைய காரை ஒரு கிராஸ்ல வந்து இவ்வளவு வேகமா போவானா எவனாவது? அப்ப அவ்வளவு வேகமா போறான்னு என்ன அர்த்தம்? ஆதீனத்தை சோழியை முடிப்பதற்கு தான் டிரைவருக்கு கொடுத்த அசைன்மெண்ட். உன்னை கொல்ல முயற்சித்த உன்னுடைய டிரைவர் தான்.
வா, மர்டர் அட்டெம்ப்ட் 101 வா. ஆமால, நீ தானே செட்டிங்க,
நீ தானே செட் பண்ண. பழைய சொல்முச்சி எங்களை
தொப்பி போட்டிருந்தாங்க, தாடி வச்சிருந்தாங்க, அதுலயே நீங்க புரிஞ்சுக்குங்க அவங்க யாருன்னு.
இப்ப கிராஸ் பண்ணும்போது ஒரு தொப்பி ஓட்டுறது தாடி வச்சதை பாத்துட்டாரா அவரு?
மகனே, ஆதாரம் இல்லாம நான் போய் சொல்லுவேனா?
உன்னை பத்தி எனக்கு தெரியுமே, நீ ஆதாரம் வச்சு தானே போய் சொல்லுவ.
குல்லா போட்டிருக்காங்க.
ரெண்டு இஸ்லாமிய
குல்லா போட்டிருக்காங்க.
ரெண்டு இஸ்லாமிய.
இல்ல, இன்னொன்னு, அந்த குல்லா போட்டிருந்தாரு, தாடி வச்சிருந்தாரு, கொலை முயற்சி பண்றாருன்றதன் மூலமா அவர் என்ன ஏதோ வேற ஒண்ணு சொல்ல வராரு.
எல்லாம் ஒரு உள்நோக்கம் தான்.
இன்னைக்கு மோடிக்கு எதை பேசினா பிடிக்கும் யா?
இஸ்லாமிய வெறுப்பு.
அதை பேசுறாரு அவரு.
அடே ஒற்றா, உன்னுடைய சிந்தனையும் செயலும் அப்படியே என்னை போலவே இருக்கின்றது. நீ தலைமை ஒற்றன் என்பதை நிரூபித்து விட்டாயடா. எல்லாம் தங்களிடம் கொடுத்த யானைப்பால்.
நரேந்திர மோடியை மாதிரி ஒரு மட்டமான பிரதமர் உலகத்திலே இருக்க மாட்டான்.
எங்களை பின்தொடர்ந்து வந்தாங்கன்னு சொன்னாங்க. நீ வந்தது இந்த சைடு, அந்த கார் வர்றது இந்த சைடு, உன்னை எப்படி பின்தொடர்ந்து வந்தாங்க? அதுவும் பொய்யா?
இந்த ஒக்களை போய் இப்படி போய் சொன்னா எப்படிமா வருது?
அப்ப பொய் சொல்றது மோடி தான் பொய் சொல்லுவாரு, அமித்ஷா தான் பொய் சொல்லுவாருன்னு பார்த்தா கூட சேர அத்தனை பேரும் பொய் சொல்லிட்டே தெரிஞ்சீங்கன்னா உங்களை எப்படி நம்புறது?
பாத்தீங்களா சார், பிராடு பசங்க சார்.
மூணாவது, உன்னை கொல்ல முயற்சித்தாருன்னு சொல்றது. உன்னை கொல்ல முயற்சித்தது யாரு? உன் கூட இருந்த டிரைவர்.
அவன் மேல நீ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும், ஏன்டா இப்படி போன, இவ்வளவு வேகமா போனேன்னு.
பாவா மட்டும் காலை அகட்டி வச்சிருந்தாரு, அண்டர்வேர்ல ஒரு ஆட்டோ பொம்மை சொருகி விட்டுருப்பான்.
இன்னைக்கு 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 விட்டு நீ தொடர்ந்து வச்சுன்னா நீ இன்னும் 2-3 இதுல உன்னை கொன்னே விடுவான் அவன். சோழியை முடிச்சிடும். சோழியை முடிச்சு பழைய தூக்கி இஸ்லாமியர்கள் மேல போட்டு ஒரு மிகப்பெரிய மத கலவரத்தை மதுரையில உருவாக்கிடுவான்.
உன் கூட சாவகாசம் வச்சுக்கிட்டு தப்பா போச்சுடா.
அதையெல்லாம் இப்ப யோசிச்சு என்ன பண்றதுங்க? இந்த மலையை உடைக்கிறதுக்காக உளி எடுத்தீங்க பாருங்க, உளி அப்ப யோசிச்சிருக்கோம்.
இந்த மொட்டராஜேந்திரன் பேசும்பொழுது பக்கத்துல ஒரு புழு சட்டை, அவர்
செல்வகுமார்
சொல்ற அளவுக்கு பெரிய ஆளு மனுஷர்லாம் இல்ல,
என்னடா புசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
ஒரு அக்கூஸ்டம். திருப்பரங்குன்றம் அந்த மசூதி பேரு சிக்கந்தர் மசூதி. இப்ப ஒரு கோவிலும் மசூதியும் பக்கத்து பக்கத்துல இருக்கிறதுங்கிறது எவ்வளவு பெரிய சமூக நல்லிணக்க எடுத்துக்காட்டு இல்லையா அது? சோ இப்படி ஒரு சமூக நல்லிணக்கமும் இருக்குல்ல, அதை தான் நம்ம போற்றணும். சமூக நல்லிணக்கமா இருந்திருக்குனாக்கா அதை போய் இடிப்பீங்களாண்டா அறிவு கெட்ட நாய்களா?
மரியாதை பேசுங்க. இவர் மாநாட்டுக்கு மாநாட்டுக்கு பந்தல் போடுறவருக்கு மரியாதை வேற வேணும்.
100க்கு போன் பண்ணி சொன்னேன்னு சொன்னேன்ல, நின்னு 100ல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துல நீ வந்திருக்கணும். ஏன் வரல நீங்க?
முன்னாடி பேட்டி கொடுக்கும் போது நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, நான் சிவன் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன்.
ஆமா, சிவன் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவர்கிட்ட போய் எஃப்ஐஆர் ஸ்லிப், சிஎஸ்ஆர் ஸ்லிப் வாங்கிக்கோ சிவன் கிட்ட போய்.
எப்படி
நல்லா இருக்கு?
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
நல்லா நல்லா இருக்கும்போது எதுக்கு யோசிச்சுக்கிட்டு?
நல்லா இருக்கும்போது நம்ம
ஆதீனத்தின் மேல வழக்கு பதிவு செய்து மத கலவரத்தை தூண்டினார் என்ற வழக்கு செய்து அவரை கைது செய்து உள்ள சிறையில் அடைக்கணும்.
ரைட்லா ரைட்டு இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு இங்கிட்டு வா. அப்படியா அப்படியா. படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.